வணக்கம் மக்களே, இது நம்ம ஒரு பொருள் ஐந்து தகவல்கள் சீரீஸின் எபிசோட் த்ரீ. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கத்திரிக்காய் பற்றிய ஐந்து சுவாரஸ்யமான தகவல்கள். கத்திரிக்காய் காய்கறி வகையில் சேர்த்து கொண்டாலும் தாவரவியலின்படி இது ஒரு பழம். இது சொலானேசியே என்ற தாவர குடும்பத்தை சேர்ந்தது. இதே குடும்பத்தை சேர்ந்த வேறு இரு காய்கறிகள் தான் தக்காளியும் உருளைக்கிழங்கும். உலகிலேயே கத்திரிக்காய் உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது பெரிய நாடு. இதை காய்கறிகளின் ராஜா என்று சொல்வார்கள். இது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. இதில் உள்ள நார்ச்சத்து இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது. Brinjal என்று அழைக்கப்படும் கத்திரிக்காய் வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. அமெரிக்கா, ஆஸ்திரேலியாவில் இது எக் பிளான்ட் என்றும், இங்கிலாந்து, பிரான்சில் ஆபர்ஜின் என்றும் அழைக்கப்படுகிறது. கத்திரிக்காயில் உள்ள வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி சத்துக்கள் உடலின் நோய் தடுப்பு சக்தியை அதிகரிக்கின்றன. இதில் உள்ள ஃபைட்டோநியூட்ரியன்ஸ் நினைவாற்றலை அதிகரிக்க உதவுவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.